ஹலோ கேமர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Surya gaming Y T. P C game சம்மந்தப்பட்ட அஞ்சு முக்கியமான நியூஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு Marvel Cosmic Invasion game release ஆயிருக்கு. இதுல கிளாசிக் ஆர்கார்ட் கேம் பிளே எதிர்பார்க்கலாம். இதுல பதினஞ்சு மார்வல் சூப்பர் ஹீரோஸை நம்மளால யூஸ் பண்ணி ப்ளே பண்ண முடியும். Spider Man, Iron Man, Captain America, Hulk மாதிரி ஃபேன் ஃபேவரட் கேரக்டர்ஸை யூஸ் பண்ணிக்க முடியும். இதுல local and online co-op support இருக்கு. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட மல்டி பிளேயர் ஆட முடியும். இதோட கிராஃபிக்ஸ் ரெட்ரோ பிளஸ் மாடர்ன் ரெண்டையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க மார்வல் ஃபேனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ண வேண்டிய மஸ்ட் பிளே கேம் இது. இதோட கேம் பிளே சீக்கிரம் நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்றேன். நாளைக்கு டிசம்பர் ரெண்டு ஹார்சஸ்ங்கிற ஹாரர் அட்வென்ச்சர் கேம் ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஹாரர் கேமா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த கேம்ல அமானுஷ்யமான ஹாரர் விஷுவல்ஸ், மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஸ்டோரி டெல்லிங், டார்க் ஆம்பியன்ஸ், வித்தியாசமான தொந்தரவு தரக்கூடிய கேரக்டர், சைக்காலஜிக்கல் டென்ஷன் நிறைந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் இந்த கேம்ல எதிர்பார்க்கலாம். இந்த கேம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இதோட கேம் பிளே என்னோட சேனல்ல அப்லோட் பண்றேன். நீங்க ஹாரர் ஃபேன்ஸா இருந்தீங்கன்னா இந்த கேமை மிஸ் பண்ணிடாதீங்க. கேமிங் இண்டஸ்ட்ரியில் எம்ப்ரேசர் குரூப்ஸ் அவங்களோட ஏஆர்சி கேம்ஸ் அப்புறம் கிரிப்டிக் ஸ்டுடியோஸை வித்துட்டாங்க. ரெம்னன்ட் டூ மாதிரியான பெரிய கேம்ஸோட பப்ளிஷிங் ரைட்ஸ் இன்னும் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸ்டூடியோ ரீஸ்ட்ரக்சரிங், புதிய publisher, development road map changes தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. அடுத்த சில மாசங்கள்ல இந்த மாற்றம் கேமிங் வேர்ல்டுல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த போகுது. இப்போ வர கேம்ஸ்ல ஏஐ இன்ஃப்ளேஷன் வேகமாக அதிகரிச்சுட்டு வருது. கேம்ஸ்ல ஏஐ கிராஃபிக்கை ஜென்ரேட் பண்ணுது, ஏஐ மாடல்ஸ் வாய்ஸ் லைனை ஜென்ரேட் பண்ணுது, பொசிஷனையும் ஏஐ பண்ணுது. லெவல் டிசைன்ஸ்ல கூட ஏஐ ஆட்டோமேஷன் வந்துருச்சு. ஃபியூச்சர் கேம்ஸை ஃபுல்லாகவே ஏஐ டிரைவன் ஆகவும் ப்ராபபிலிட்டி இருக்கு. டிசம்பர் மாதம் பிசி கேம்ஸ்க்கு பெரிய ரிலீஸ் லைனப்ஸ் இருக்கு. இதோட ஃபுல் லிஸ்ட் வேணும்னா சொல்லுங்க, நெக்ஸ்ட் வீடியோல கவர் பண்றேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கேமிங் அப்டேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.